ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் பாப்பா கூட பொங்கலுக்கு லீவு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி டிசம்பர் பூ பெருக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, டிசம்பர் பூ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டிசம்பர் பூ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப என் பாப்பாவும் பெருகுது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பூத்துக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, நிறைய விதமாக இருக்குது. அப்படியே ரொம்ப பெச்சு பார்த்தாவே வாசனை நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசனை நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக என் தம்பிக்கும் ஹெல்ப் பண்ணுறேன், எங்களுக்கு தம்பியும் ஹெல்ப் பண்ணுறா என் பாப்பாவுக்கு. என் தம்பி செம்ம ஜாலியாக இருக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக ரொம்ப சுற்றி விளாட்றா ஃப்ரெண்ட்ஸ். செம்பருத்தி பூ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோ கலரில் ரெண்டு விதமான செம்பருத்தி பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ரெட், ஒன்று எல்லோ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், செம்பருத்தி பூ ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரெட் கலர் பூ பார்க்க போகிறோம். ரெட் கலர் அதோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்பருத்தி பூ ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தொட்டு பார்த்தாவே வாசனை நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என் பாப்பாவுக்கு நல்லா காமிக்கிறாங்க. டிசம்பர் பூவும் நிறைய பறிச்சாச்சு. அப்புறமா செம்மந்தி பூ. பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் லைக்.